நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாசம்தான் தமிழ் வருஷப்பிறப்பு. அந்த சித்திரை மாதம் தமிழ் வருஷப்பிறப்பை வச்சு தான் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் பலவீனங்களை பொறுமையாக தெளிவாக கனிவாக சொல்ல முடியும். ஆனால் நம்மளுடைய ஆவல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவைப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஒரு நல்ல காலம் பிறக்காதா? ஒரு வாழ்க்கை தெளிவாகாதா? இந்த வருஷமாவது நம்ம மேன்மை அடைய முடியாதா? நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆவாதான் சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிநாதனுக்கு ஆறாவது வீடு கன்னி ராசி. கன்னி ராசி பகவான், கன்னி ராசியோடைய அதி தேவதை விஷ்ணு பெருமான். அழகுல, அறிவுல, அன்புல, பண்புல, படிப்புல தெளிவான ஜாதகம். ஆனா நீங்க ஒரு பெண் ராசி, பாசத்துக்காக என்ன வேணா செய்வீங்க. சாப்பாடு செஞ்சு சாப்பாடெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து அந்த சாப்பாடுல இருக்கிற தண்ணியை குடிச்சாது தன்னை சார்ந்தவங்களுக்காக வாழக்கூடிய தன்மை உடையவங்க நீங்க. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. உத்ரம், ஹஸ்தம், சித்திரை. அப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கிறனால நீங்க அரசியல்ல பிரவேசம் ஆகக்கூடிய ஜாதகம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் பலமா இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. தாய்மை குணம் அதிகமா இருக்கும், பாசம் அதிகமா இருக்கும். நிறைய டாக்டர்ஸ் படிக்காங்க இல்லையோ, நர்ஸு வந்து நிறையா இருப்பாங்க. சொல்லப்போனா இந்த லா படிக்கக்கூடியவங்களும் நிறையா இருப்பீங்க. கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறையா இருக்கக்கூடிய ஜாதகமும் நிறையா இருப்பீங்க. சின்ன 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 ரோல்ல வரணும், சின்ன சின்ன ஸ்கிரிப்ட் படிக்கணும், கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடியவங்க நிறைய இருப்பீங்க. நல்லா முடி நல்லா வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், தலைமுடிக்கு கேர் பண்ணுவீங்க. இருந்திருந்தாலும் உங்க ஜாதகத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு நட்சத்திரங்களும் இருக்கிறனால உங்க ஜாதகத்துக்கு இருபத்தி மூணு இல்ல இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நாகதோஷம் வந்துட்டு போயிருக்கும். அதாவது கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்துக்கு இந்த தோஷங்கள் வரும். இதை வந்து முறையான வழிபாடுகள் முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா உங்க திருமணத்துல எந்த குறையும் வராது. இல்லைன்னா இருதாரத்து தோஷம் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த ராசிக்கு வரதான் செய்யும். அது ஒரு பக்க காலங்கள் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருக்க வேண்டிய ராகு கேது பெயர்ச்சி உங்க ராசியில கேதுன்னு ஒரு ராசி, கேதுன்னு ஒரு பாம்பும் ராசிக்கு ஏழாவது வீட்டுல மீன ராசியில ராகும் இருக்கிறனால உங்களுக்கு நாகதோஷம் இருக்கு. முன்னோரை நினைங்க. வெளிநாடு வெளிதேசத்துடைய தொடர்பை தெளிவு பண்ணிக்கிங்க. ஆனா கல்யாணம் காட்சி காதல்னு பண்ணீங்கன்னா நிக்காது. இந்த ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு மேல கல்யாணம் காட்சிகள் சுப காரியங்களை பண்ணீங்கன்னா அந்த திருமணம் மட்டும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இரண்டாவது திருமணங்கள் நடக்கக்கூடிய நேரமும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. பல வம்பு தும்பு வழக்குல வந்து பிரிஞ்சு போயிருக்கும், டிவோர்ஸ் ஆயிருக்கும். விட்டு புடிங்க, கொஞ்ச நாள் விலகிருங்க, டைவர்ஸ்லாம் கொடுக்காதீங்க. வாழ்க்கை ஒரு முறை தான், ரசிச்சு ருசிச்சு வாழணும். இன்னொரு யோகம் ஒண்ணு உங்களுக்கு வருது. ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலாம், நாலு பேருக்கு தானம் பண்ணலாம், ஏதாவது ஒரு படிப்பு சொல்லித்தரலாம். இப்படி ஒரு ஆசைகளும் உங்க ஜாதகத்துல வரக்கூடிய தன்மையும் வரப்போகுது. குரு பகவானுடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்கு தான். அப்ப ராசிநாதன் புதன் பகவான் வீட்டுல மிதுன ராசியில குரு பெயர்ச்சினால நீங்க படிக்கிற பிள்ளைங்கள்லாம் செம்மையா படிக்க போறீங்க. நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க துன்பமே இல்லாம வாழக்கூடிய வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பெருமான். வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த விஷ்ணு பெருமான் கோவிலுக்கு புதன்கிழமையில போகலாம், செவ்வாய்க்கிழமையில போகலாம். துளசி வாங்கிட்டு போங்க. நல்ல செவ்வரளி பூ வாங்குறீங்க இல்லையோ, நல்ல சிகப்பு கலர் பூ வாங்கி கொடுங்க. இப்படி சாமியை பூக்கள்னால தான் வசம் பண்ண முடியும். வடபழனி முருகன் கோயில் வாசல் இருக்க வேண்டிய பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாட்டு வாங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடிய நேரம் உண்டு. இருதாரம் உங்க ஜாதகத்துல உண்டு. எங்கேயாவது பாம்பும் பாம்பும் பின்னி இருக்குதா, அங்க போய் மஞ்சள் குங்குமம் போடுங்க. சாமி நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும், திருமண ஏற்பாடு நல்லபடியா நடக்கணும்னு வேண்டுங்க. இப்படி வேண்டி வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல வரக்கூடிய தோஷங்கள் விலகி போயிடும். நல்ல ஜோதிடரை நாடுங்க, உங்க ஜாதகத்தை கொடுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேளுங்க. இந்த ஒரு வருஷத்துல என் வாழ்க்கையுடைய ஆசைகள் தேவைகள் இதுதான், இது தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. சொல்லக்கூடிய சின்ன வழிபாடுகளை பண்ணுங்க.
கன்னிராசிக்காரங்களுக்கு யோக தசை தான் இது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்க வேண்டியில சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி ராசிக்கு ஏழாவது வீட்டுல வருது. ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் வீட்டுல சனி பகவான் வரனால பூர்வீக சொத்துகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது வம்பு தும்பு வழக்குகள்ல இருந்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கார் வண்டி பங்களா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. விலை உயர்ந்த வண்டிகள் வாங்க வாய்ப்பு இருக்கு. நேரங்காலங்கள் நல்ல நேரம் வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நல்ல ஒரு வாய்ப்பும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. கவலைப்படாதீங்க. எம்பெருமான் அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. நல்ல நிலைமை கூடி தேடி வருது. கோபத்தை குறைங்க. விபூதி பூசுனா கோபம் வராது. குங்குமம் வச்சிங்கன்னா கோபம் வராது. சந்தனம் வச்சிங்கன்னா கோபம் வராது. அப்படி கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல சீசன் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. இளநீ நிறையா குடிங்க. வாரத்துக்கு ரெண்டு நாள் குடிங்க. சாப்பாட்டில் நைட்டு சாப்பாடு வடித்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தயிர் ஊற்றி ஒரு வெங்காயம் சாப்பிடுங்க. ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இது நேரம் சரியில்லாத நேரம். குடல் சம்பந்தப்பட்ட நோய் வரும், கர்ப்பப்பை பிரச்சனை வரும், லேடிஸ்க்கு மலச்சிக்கல் வரும். இப்படியாப்பட்ட தன்மை தான் உயிருக்கு பயந்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா ராசிக்கு ஆறாவது வீட்டுல சனி பகவான் கும்பராசிலேருந்து உங்களுக்கு நோயை தான் கொடுத்துருப்பாங்க, பயத்தை தான் கொடுத்துருப்பாங்க. அந்த பயம் போகிறதுக்கு நம்ம சாப்பிட்ற ஃபுட்டே சரியான ஃபுட்டு. முன்னோரை நினைங்க. எள்ளு கலந்த தயிர் சோறு வச்சு காக்கைக்கை படைங்க. உங்களுக்கு எந்த நோயும் வராது, பயப்பட வேண்டாம். இறைவனுடைய அருள், வடபழனி முருகனுடைய அருள், கோயம்பேடு குறுங்காலீஸ்வரருடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லாம் நிறைவாகட்டும். சிவாய நம.